Nagapattinam நீலாயதாட்சி அம்மன் கோவில் சப்தவிடங்க தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தை முன்னிட்டு ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றது. நடராஜருக்கு மார்கழி திருவாதிரை, சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம் உள்ளிட்ட நட்சத்திரங்களிலும், ஆவணி, புரட்டாசி, மாசி போன்ற மாதங்களில் வளர்பிறை சதுர்த்தசி திதிகளிலும் உட்பட வருடத்திற்கு 6 முறை மட்டுமே நடராஜருக்கு அபிஷேகம் செய்யப்படும். இதையடுத்து முன்னதாக நேற்று முன்தினம் இரவு நடராஜர் சிவகாம சுந்தரிக்கு மஞ்சள் திரவியம், பச்சரிசி, மாப்பொடி, கரும்புச்சாறு, பால், தயிர், இளநீர், விபூதி, பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சப்தவிடங்களில் ஒன்றான சுந்தரவிடங்க தியாகராஜர் நீலோத்தம்பாளுக்கு 108 கலசங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு ஹோமம் செய்யப்பட்டு மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சாமிக்கு விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்கள் மற்றும் பட்டு சாற்றி அலங்கரிக்கப்பட்டது. பின்னர் வலது கால் பாத தரிசனம் காண்பிக்கப்பட்டது.